Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 121வது சங்கீதம் 4வது வசனம். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல ஏதோ ஒரு காரியம் எப்படி நீங்க நினைப்பீங்களே, என் காரியத்துல இந்த காரியம், என்னுடைய விஷயத்துல இந்த காரியங்கள் எல்லாம் படுத்து இருந்த நிலைமையில இருக்கு பாஸ்டர்னு. ஆனா தேவன் இந்த வாக்குத்தத்த வசனம் என்ன சொல்றாரு பாருங்க, 4ஆம் வசனம், இதோ இஸ்ரவேலை காக்குகிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. ஒண்ணு புரிஞ்சுடுங்க, ஒரு பேஷண்டா இருக்க ஒரு குழந்தையோ ஒரு ஆணோ பெண்ணோ புருஷனோ மனைவியோ யாரோ ஒரு ஆளு தூங்குகிற அப்படி அந்த பேஷண்டை பார்த்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கலாம். நம்ம எனக்கு ஒரு பையனோ இல்லை ஒரு பொண்ணோ யாரோ இருக்காங்க, அவங்க என்ன செய்வாங்க, பேஷண்டா இருக்கிறவங்க அப்படியே அவங்க தூக்க நிலைமையில இருக்க மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் அப்படியே மெடிசன் எடுக்கும்போது அப்படியே அமைதியா மந்த நிலைமையில இருப்பாங்க. ஆனா அம்மா அப்பா என்ன செய்வோம், நம்ம அந்த பிள்ளைய கண்ணும் கருத்துமா 24 மணிக்கும் பார்த்துட்டு இருப்போம். ஆனா அங்க வேலை செய்யறவங்களுக்கு டியூட்டி டைம் முடிஞ்சுன்னா அடுத்தவங்க தான் வருவாங்க. ஆனா நம்ம வேலை என்னன்னா 24 மணிக்கும் நம்ம பிள்ளைய கண்ணும் கருத்துமா பாக்குறப்ப பார்ப்போம், முழு மனதோடு பார்ப்போம், அப்படிதானே? ஆனா வானமின் சிங்காசனம் பூமியின் பாதப்படின்னு சொன்ன ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நம்ம ஒருவேளை தூங்கிட்டா கூட 24 மணிக்கும் அவர் என்ன செய்யறாரா, வசனம் என்ன சொல்லி இருக்குது, இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. நம்ம கூட தூங்கிடுவோம், நம்ம பிள்ளையா இருந்தாலும் சரி, யாரோ ஒரு ஆள், நம்ம குடும்பம் தான், நம்ம சொந்தம் தான், அவங்க பார்த்துருக்கும் போது நம்ம தூக்கம் வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனா கடவுள் என்ன செய்யறாருன்னா 24 மணிக்கும் அவரு உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை, நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு. அதனால என்னை யாருமே பார்க்கல, என் தொழில இப்படி மந்த நிலையில இருக்குது, யாரும் கொஞ்சம் தூக்கி விட்டுட்டாங்கன்னா இது இப்ப தூங்கி போய் இருக்குது, கொஞ்சம் தூக்கி விட்டுட்டா ஐயோ நான் எழும்பி பிரகாசிச்சிருவேனே, என் வாழ்க்கை முன்ன நல்லா, என் வாழ்க்கை நல்லா அப்படி ஹை லெவல்ல ரிச் பீப்புளா நான் மாறிடுவேனே, நல்லா உயர்ந்த நிலைமையில மாறிடுவேனே அப்படி உங்க வாழ்க்கையில நீங்க பேசி கொண்டிருக்கலாம். நான் இப்ப தனிச்சு விடப்பட்ட நிலையில இருக்கிறேன்னு யோசித்து கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கை இனி மாறுமா, என் வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமா? கடந்த வருஷம் பார்த்தாச்சு, அதுக்கு முந்தின வருஷம் பார்த்தாச்சு, வருஷம் தோறும் வருஷப்புறம் ஒரு ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுறோம். ஆனா என்னுடைய வாழ்க்கை மட்டும் அதே நிலையில இருக்குதே அப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? தேவ எதுக்கும் கலங்காதீங்க. ஆண்டவர் வாக்குத்தத்தம் என்ன கொடுத்திருக்கிறாரு? ஹல்லேலூயா. 4 வசனம் வாசிங்க. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. மனுஷன் தூங்கிடுவாங்க உறங்கிடுவாங்க, ஆனா கடவுள் நம்மளை பார்த்துட்டே இருக்கிறார். அவர் யாரு? வானமின் சிங்காசனம் பூமியின் பாதப்படி சொல்ற ஆண்டவர் வச்சுக்கலாம் இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாரு? அவரு தூக்கமே இல்லைங்க. ஒரு தாய் தகப்பன் ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு சின்ன பலவீனப்பட்டா கூட எப்படி விழித்திருந்து பாக்குறாங்களோ, இந்த உலகத்துல கடவுள் படைத்த தாய் தகப்பனே இப்படி பார்க்கும்போது என் பிள்ளை, என்னுடைய பிள்ளை, என்னுடைய குழந்தை எங்க பார்க்கும்போது நல்லா அவங்க என்ன செய்வாங்க, முழிச்சிருந்து பார்ப்பாங்க. அப்ப நம்மளை படைத்த ஆண்டவர் அதை காட்டிலும் பெஸ்ட். ஹல்லேலூயா. அவர் என்ன செய்வாரு?
நம்ம தாய் தகப்பனை காட்டிலும் நம்மளை காட்டிலும் நம்ம குழந்தைகளை நல்ல கண்ணும் கருத்துமா ஆண்டவர் பாதுகாப்பார். அதனால எந்த சூழ்நிலையிலும் என்னை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, இனி அவ்வளவுதான் என் வாழ்க்கை, இனி இதோடு முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஆண்டவர் நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு. உங்க சூழ்நிலைகளை, என் சூழ்நிலைகளை, நம்ம எல்லாருக்கும் சூழ்நிலையும் பார்த்துட்டு இருக்காரு தேவ பிள்ளைகளே. அவர் உறங்கவே மாட்டார், தூங்கவே மாட்டார். உங்க காரியங்கள் தூங்க அப்படி தூங்கின சூழ்நிலையில, உறங்கி போகிற சூழ்நிலையில, மந்தமான நிலைமையில இருந்தாலும் எல்லா சூழ்நிலையும் மாற்றி அமைக்க அவரால் மட்டும்தான் தேவ பிள்ளைகளை முடியும். மீதி எந்த மனுஷனாலும் எந்த மனுஷியாலோ முடியவே செய்யாது. நமக்கு ஒரு உதவி கிடைக்குன்னா கூட ஆண்டவர் இன்னொரு மனுஷி மூலியமாக, இன்னொரு மனுஷன் மூலியமாக ஆண்டவர் பேசணும். ஹல்லேலூயா. அப்பந்தான் ஒரு கல்லான இருதயம் கூடிய சதியா இருதயம் மாற்றப்பட்ட போல நமக்கு ஒரு உதவி செய்ய முடியும். நம்மளும் ஒரு மனுஷனுக்கு மனுஷிக்கும் உதவி செய்ய முடியும். அப்படித்தானே? நான் அவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையில இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதில்லைன்னு சொன்ன வாக்குத்தத்த வசனப்படி இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் வருகிறதப்பா. இந்த ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே என்னென்ன காரியத்தில எல்லாம் ஆண்டவர் தூங்கி போகிற உறங்கி போகிற சூழ்நிலை இருக்குதோ எல்லா சூழ்நிலையும் மாற்றி ஆண்டவரே எல்லா சூழ்நிலையிலும் ஒரு புதிய காரியத்தை செய்கிறாங்க ஆண்டவரே. முந்தினவைகளை ஆண்டவரே நினைக்க வேண்டாம், பூர்வமானவன் சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் இந்த வேளையில கூட இந்த தேவ பிள்ளைகளுக்கு காரியத்துல இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை காரியத்துல புதிய காரியத்தை செய்யறாங்க அப்பா. ஆண்டவரே எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் ஆண்டவர் மந்தமான நிலையில இருக்கிறோம், தூங்க ஆண்டவர் உறங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில இருக்கிறோம், எல்லா சூழ்நிலையும் மாற்றி இவங்களை மேன்மைப்படுத்தி ஆண்டவர் உயர்த்தி விடுவித்து ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.